எல்லாருக்குமே இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சினாலேயும் சந்தோஷங்களும் இருக்குது, பயமும் இருக்கும். அது மாதிரி இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 2023 ஜனவரி 17ஆம் தேதி மகரத்தில் வந்து கும்பத்துக்கு வந்தார். அவிட்டம் 3ஆம் பாதத்தில் வந்து கும்பத்தில் போ ஜனவரி 23 17ஆம் தேதியிலிருந்து இப்போ 2025 மார்ச் 28 வரைக்கும் கும்பத்தில் இருந்தார். இன்னும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். மார்ச் 29ஆம் தேதி மீனத்தில் புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு போகிறார். அப்புறம் அந்த சனி பெயர்ச்சி மீனத்துக்கு போகும்போது எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்கும்? சனி இப்போ நல்லவரா கெட்டவரா பயமா? சனியனால எல்லாரும் பயப்படுவாங்க. ஏழரை சனியனா பயப்படுவாங்க, அஷ்டம சனியனா பயப்படுவாங்க, கண்ட சனி கண்டக சனி எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க. இதில் நல்ல சனி இருக்குது, கெட்ட சனி இருக்குது. சில பேருக்கு ஏழரை சனி சங்கடங்களையும் கொடுத்துருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரம் ஆனவன் பூரா முக்கால்வாசி பேர் ஏழரை சனியில் தான் இருக்கிறாங்க. அப்புறம் ஏழரை சனியில் நல்ல சனி இருக்குது, நல்ல ஏழரை சனி இருக்குது, கெட்ட ஏழரை சனியும் இருக்குது. இப்போ இந்த ஏழரை சனி யார் யாருக்கு நல்லா இருக்கும், யார் யாருக்கு கொஞ்சம் கஷ்டப்படுத்துங்கிறத அதை பற்றி விலாவாரியாக நம்ம பார்க்கலாம்.